அஸ்ஸலாமு அலைக்கும். சில வேலைகளை எப்படி செய்யணும்னு சில டைம் தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சிட்ருப்போம். ஈஸியான வேலையை கூட ப்ராக்டிக்கலாக ஒர்க் ஆகக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்கெல்லாம் நம்மளுக்கு உடனே தெரிஞ்சிடாது. நிறைய மிஸ்டேக் அப்புறம் நிறைய வீட்டு வேலைகளை பார்க்கும் போது தான் இந்தந்த ட்ரிக்லாம் நம்ம ஃபாலோ பண்ணால் ரொம்ப ஈஸியாக வேலை முடியும்னு சொல்லிட்டு நம்மளுக்கே தெரியும். நான் அனுபவத்தில் கற்றுக்கிட்ட டிப்ஸ் கூட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விலாகையும் பார்க்க போகிறோம். Vlog மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome back to YasinAnoof samayal. வெறும் டிப்ஸை மட்டும் பார்த்தா போர் அடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஈவினிங்லேருந்து நான் எடுத்த vlog தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது கரெக்டாக ஈவினிங் டைமில் டீயெல்லாம் குடித்த பின்னாடி நான் கிச்சன் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். வீட்லேயே அதிகமாக வேலை இருக்கக்கூடிய இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் தான். அதுவும் கிச்சனில் இந்த கவுண்டர் டாப், இந்த அடுப்புலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுக்காக இருந்தால் கூட கிச்சனே வந்து அழுக்காக இருக்கிற மாதிரி தெரியும். அதே இந்த அடுப்பு இதெல்லாம் க்ளீனாக இருந்துச்சுன்னா அந்த கிச்சனே வந்து க்ளீனாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த அடுப்பை தொடச்சி நீட்டாக வச்சுட்டாலே பார்த்தீங்கன்னா பாதி கிச்சன் வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் டெய்லி இந்த மாதிரி சோப்பு போட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி தொடச்சி எடுக்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான வேலை. இந்த மாதிரி தான் நான் ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா சோப்பு போட்டே கழுவிட்டு இருப்பேன், லேசாக அழுக்கானாலும் கூட. கொஞ்ச நாள் கழித்து என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைசாலில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் யூஸ் பண்ணேன். லைசால் அப்படி இல்லைன்னா நம்ம வந்து வினிகர் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஷாம்புவில் கூட நம்ம கால்வாசி ஷாம்பு அதுக்கப்புறம் முக்கால்வாசி தண்ணி சேர்த்து நல்லா ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி நம்ம க்ளீன் பண்ணோம்னா கூட இன்னும் ஈஸியாக வரும். இது எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா மட்டும் இந்த மாதிரி சோப்பை போட்டு நல்லா தேய்ச்சிட்டு ஈரத்துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு ட்ரையான கிளாத்தை வச்சு துடைக்கணும். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்காக இருந்தால் மட்டும்தான். இதே நம்ம டெய்லி குக்கிங் முடித்த பின்னாடி ஒரே ஒரு ரொட்டீனை ஃபாலோ பண்ணோம்னா இந்த மாதிரி டெய்லியுமே வந்து இந்த மாதிரி துடைக்கணும்னு அவசியம் இல்லை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சமையல் வேலை முடிஞ்ச பின்னாடியுமே இந்த ஸ்ப்ரே பாட்டில் வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஸ்ப்ரே பாட்டிலை நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நல்லா மிக்சி, அதுக்கப்புறம் இண்டக்ஷன் அடுப்பு, அதுக்கப்புறம் கேஸ் அடுப்பு எல்லாத்துலேயுமே லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி நல்லா தொடச்சி விட்ருவேன். இது வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் கூட அந்த மேலாப்பில் கை வச்சு நம்ம எடுக்கும் போது அந்த கைப்பிடி எல்லாமே அழுக்காக இருக்கும். அதையும் கூட நம்ம லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி தொடச்சி விட்டுடலாம். நான் ஸ்ப்ரே பாட்டிலில் வினிகர், சோடா உப்பு இந்த மாதிரிலாம் போட்டு நான் யூஸ் பண்ணதில்லை. ஷாம்பு லிக்விட் அப்படி இல்லைன்னா லைசால் லிக்விட், நம்ம ஃப்ளோரெல்லாம் க்ளீன் பண்ணக்கூடிய லைசால் இருக்கு இல்லையா, அதை வந்து கால்வாசி எடுத்து முக்கால்வாசி தண்ணி சேர்த்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி தொடச்சிருவேன். சமையல் வேலை கம்மியாக இருந்தாலும் சரி அதிகமாக இருந்தாலும் சரி பாத்திரம் எப்பயுமே சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும் நம்மளுக்கு. அதே மாதிரி இந்த பாத்திரம் கழுவி வச்சாலும் அந்த கூடையிலேருந்து எடுத்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும் அப்பப்போ. அதை வந்து சுலபமாக்குறதுக்கு ஒரு சூப்பரான டிப் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த பாத்திரம் வைக்கிற இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி வெள்ளையாக படிஞ்சிரும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் சோப்பெல்லாம் போட்டு நீங்கள் வந்து தேய்க்க தேவையில்ல. தண்ணி ஊற்றி நல்லா வந்து அதில் ஊற்றி இந்த மாதிரி வைப்பரை வச்சு நல்லா வந்து ஸ்வைப் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஈரமில்லாத கிளாத்தை வச்சு இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கிடுவேன். எங்கள் வீட்டில் வந்து நார்மலாக நல்ல தண்ணி தான் எல்லா இடத்துலையுமே, அதனால நான் நல்ல தண்ணியும் யூஸ் பண்ணி இந்த மாதிரி பண்ணிட்டேன். உங்கள் வீட்டில் உப்பு தண்ணி இந்த மாதிரி உப்பாக கரை இருக்குது வெள்ளையா அப்படின்னு சொன்னால் இதுக்கு மட்டும் கொஞ்சமாக நல்ல தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஸ்வைப் பண்ணுங்கள். அந்த வெள்ளைக்கரை வராது. முக்கியமாக லாஸ்ட்டாக தொடச்சி விட்டுறணும்.
அதுக்கப்புறம் இந்த பாத்திரம் கழுவுற கூடையில் பார்த்தீங்கன்னா நான் வந்து செல்ஃபில் வைக்கக்கூடிய பாத்திரங்களை மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரம் கழுவுற கூடையில் வைப்பேன். மற்ற பாத்திரங்கள் எல்லாமே இந்த பாத்திர ஸ்டாண்ட்லேயே அடங்கிரும். இது வந்து சிங்க்குக்கு மேலே இருக்கிறனால இது வந்து தண்ணி வடியட்டும், நம்ம வந்து பாத்திர கூடையில் சேர்க்க தேவையில்ல, அதுவே வந்து தண்ணி வடிஞ்சிரும். இதில் வந்து முக்கால்வாசி எல்லா பாத்திரமுமே எனக்கு அடைஞ்சிரும். பிளேட்டு, டம்ளர், அதுக்கப்புறம் கரண்டி, சின்ன சின்ன கிண்ணம், அதுக்கு மாதிரி எல்லாமே இந்த மாதிரி இதிலேயே நான் வந்து பாத்திரம் கழுவும் போதே இதிலே வச்சிடறனால எனக்கு வந்து அதுக்கப்புறம் பாத்திர கூடையிலேருந்து திருப்பி அடுக்கி வைக்கணும்னு சொல்லிட்டு பெரிய வேலை இருக்காது. பாத்திர கூடையில் பெரிய பெரிய குக்கர், அதுக்கப்புறம் இட்லி குக்கர் இந்த மாதிரி தான் இருக்கும். அதை மட்டும் நான் எடுத்து வச்சிருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாத்திரம் அதிகமாக சேர்கிறதுக்கான காரணம் நம்ம வீட்டில் அதிகமான பாத்திரம் இருக்கிறது. அது மாதிரி பாத்திரம் கலைஞ்சு போகிறதுக்குமே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அதிகமாக பாத்திரம் இருக்கிறது தான் காரணம். அதையுமே பார்த்திங்கன்னா நான் ரொம்ப ரொம்ப குறைச்சிட்டேன். இப்போ நம்ம வீட்டில் 4 பேர் இருக்கிறோம் அப்படின்னா 4 பிளேட்டு, அது கூட வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 3 பிளேட்டு எமர்ஜென்சிக்கு இந்த மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும் கழுவுறதுக்கு, அதை அடுக்கி வைக்கிறதுக்கு, காய வைக்கிறதுக்கு, இப்படி எல்லாத்துக்குமே. அதே மாதிரி சில்வரில் பிளேட் இருக்குது, அதுக்கப்புறம் செராமிக்கில் ஒரு 4 பிளேட் வாங்கணும், பித்தளையில் வாங்கணும், இந்த மாதிரி வெரைட்டியாக. அது பிளேட்டில் மட்டும் சொல்லலை, இப்போ ஸ்பூனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கரண்டியாக இருக்கட்டும், இந்த மாதிரி சில்வரில் வாங்கி வைக்கிறது, அதுக்கப்புறம் மரத்தில் வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரி தனித்தனியாக வாங்கி வைக்காமல் ஒரே இதில் சில்வர்லேயே வாங்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பாத்திரத்தை ரொம்ப கம்மிப்படுத்திட்டேன். இது வந்து முன்னாடி நான் வந்து நிறைய பாத்திரங்கள் வாங்கணும், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன் வாங்கணும்னு சொல்லிட்டு நிறைய ஆசை இருந்துச்சு. நான் கலெக்ட் பண்ணவும் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப மெயின்டைன் பண்ணுறதும் நிறைய வேலையும் அதுக்கப்புறம் செலவும் அதிகமானனால வீட்டுக்கு எது தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப அளவாக குறைவாக வச்சுக்கிட்டேன். அதனால பாத்திரம் ரொம்ப ரொம்ப கம்மியாகவே செலவாகுது. வீட்டில் இருக்கிற பாத்திரங்கள் மட்டும் இல்லை, வீட்டில் எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே சரி, இது வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கொஸ்டின் கேட்கணும். யூஸ் கூட ஆகணும்னு சொல்லி தேவையில்ல. நம்மளுக்கு அந்த பொருள் வந்து நம்மளுக்கு சிரமத்தை கொடுக்காம, நிறைய வேலைகளை கொடுக்காம ஒரு சின்ன சந்தோஷத்தை கொடுக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேளுங்க. கண்டிப்பாக அந்த பொருள் வந்து நம்மளுக்கு தேவையில்லை, இதனால நம்மளுக்கு அதிகமாக வேலை தான் இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து decluttaring பண்ணிடுங்க. தேவையான பொருளை மட்டும் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி decluttaring பற்றி 2 வீடியோ இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கேன் டீட்டெயிலாக, அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். நெக்ஸ்ட்டு டிப்பு பார்க்கலாம். ஒரு சின்ன ஒரு பொருளாக இருக்கட்டும் வீட்டில், அல்லது பெரிய பொருளாக இருக்கட்டும், எல்லா பொருளுக்குமே ஒவ்வொரு இடம் கொடுங்க. அந்த இடம் வந்து மாறாமல் இருக்கணும். நம்ம திரும்ப திரும்ப நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்குமே அந்த இடத்துல தான் வைக்கணும்னு நம்மளுக்கு வந்து பழக்கப்படுத்தணும். அப்படி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பாதி வேலை குறைஞ்சிரும். ஒரு பொருளுக்கு ஒரு இடம் அப்படி கொடுக்குறோம் அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு வந்து வேலை செய்கிறதுக்கு அந்த இடத்துலேருந்து எடுக்கிறதுக்கு சிரமம் இருக்கக்கூடாது. இப்போ பேக் வைக்கிற இடத்துல வந்து படிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். ட்ரெஸ்ஸு மாற்றுறதுக்கான இடத்துல கண்ணாடி இருக்கிற மாதிரி, பாத்ரூம் பக்கத்தில் அழுக்கு கூட இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி நம்ம வந்து அவங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரியே நம்ம வந்து பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா அது நம்மளுக்கும் ஈஸியாக இருக்கும்.
ம்.
வீட்டில் இருக்கிறவங்களும் அதை வந்து பழகிடுவாங்க.
ம்.
வீட்டில் யாருமே எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்க மாட்டாங்க. எல்லா வேலைகளுமே நீங்கள் தான் செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ட்ரிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அவங்கவுங்க வேலையாவது செய்ய பழக வைங்க. அதுக்கான சின்ன சின்ன முயற்சிகளை நீங்கள் எடுங்க. அவங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி பண்ணுங்கள். என் பெரிய பையனுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்த இடத்துல எந்தெந்த இடத்துல எதை எதை வைக்கணும், எந்த டைமிங்கில் எந்தெந்த வேலைகளை செய்யணும்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்தேன். ஆனால் அதை பார்த்துக்கிட்டே இருந்த என் சின்ன பையனும் பழகிட்டான். என் சின்ன பையனுக்கு நான் வந்து சொல்லியே கொடுக்கல. நான் அதை பார்த்தே பார்த்தீங்கன்னா அவன் வந்து பழகிட்டான். பெரிய பையனுக்கு சொல்லிக் கொடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சிரமப்பட்டேன். அவன் வந்து ஒழுங்காக செய்யவும் மாட்டான். எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்போ பாத்திரத்தை எடுத்து வைக்கிறான் அப்படின்னா அதுலேருந்து கீழே சிந்தும். அவன் டிஃபன் பாக்ஸே இப்போ எடுத்து வச்சான் இல்லையா, அதுலேருந்து பாதி சிந்தும். அது வந்து எனக்கு டபுள் வேலையாக தான் இருக்கும். ஆனால் அதை பற்றி நான் யோசித்தேன்னா இந்த அளவுக்கு என் பையன் வந்து பர்ஃபெக்டாக இப்போ இருக்க மாட்டான். அதனால எல்லாருமே நம்மள மாதிரி பர்ஃபெக்டாக இருப்பாங்கன்னு நினைக்காம கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலுமே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பழகுற வரை நம்ம பொறுமையாக இருக்கணும். அப்போ நம்மளுக்குமே வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். இல்லாட்டினா நம்மளுக்கு அதை நினச்சி கொஞ்சம் கோபம் தான் வரும். அதனால கொஞ்சம் கூட குறைய இருந்தாலுமே நம்ம வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் பழகுற வரை. அதுக்கப்புறம் கிச்சனில் இருக்கிற மேட்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து அழுக்காயிரும். ஏதாவது சிந்திட்டா டக்குன்னு வந்து அந்த மேட்டில் தான் நம்ம வந்து துடைக்கிற மாதிரி இருப்போம். இந்த மாதிரி இருக்கும் போது பார்த்திங்கன்னா அடிக்கடி மேட்டை துவைச்சாலுமே நம்மளுக்கு வந்து அதிக நாள் உழைக்காது. அதனால் பழைய கிளாத் இருக்கும் இல்லையா, காட்டன் கிளாத்தாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஜீன்ஸ் கிளாத்தெல்லாம் நீங்கள் பத்திரமா எடுத்து வச்சுருங்க. அதையே பார்த்திங்கன்னா இந்த அடுப்பு துடைக்கிறதுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த பழைய ஃபேண்ட்டு போட்டிருப்பேன், அதுக்கப்புறம் இந்த மேட்டை போட்டிருப்பேன். அப்போ இந்த ஃபேண்ட்டை வந்து அடிக்கடி துவைச்சிடலாம். இந்த மேட்டை வந்து கொஞ்சம் வந்து தள்ளி துவைக்கலாம். இதை ரெண்டு தடவை துவைக்கும் போது அதை வந்து ஒரு தடவை துவைச்சா போதும். அந்த மாதிரி நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். இதனால் பார்த்தீங்கன்னா பழைய துணினால ரொம்ப அழுக்காயிடுச்சு நம்ம வந்து தூக்கி போட்டுடலாம். மேட்டு வந்து கொஞ்சம் அதிக நாளும் உழைக்கும். கிச்சன்லேயும் இந்த மாதிரி பழைய ஃபேண்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து மேட் போட்டிருக்கேன். அதே மாதிரி பாத்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழைய ஃபேண்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் மேட் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒவ்வொரு பொருளுக்குமே நம்ம ஒவ்வொரு பொருள் கொடுக்கல அப்படின்னா இந்த மாதிரி டேபிள்லையோ அல்லது சோஃபாலேயோ இந்த மாதிரி கண்ட பொருளும் வந்து நம்மளுக்கு கிடக்கும். இப்போ வந்து ஹெல்மெட்டே பார்த்தீங்கன்னா வைக்கிறதுக்குன்னு ஒரு இடம் வந்து நான் இப்போ வந்து ஒதுக்கியிருக்கேன், பழைய டிவி ஸ்டாண்டை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டாண்டில் தான் இருக்கும். அதுலேயே சாவி இருக்கும், அதுக்கப்புறம் பிளேட் இருக்கும். இந்த மாதிரி எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா அந்த டேபிள் மேலே தான் இருக்கும். ஏன்னா ஹாலில் வைக்கிறதுக்குன்னு எந்த ஒரு திங்ஸுமே நான் வைக்கல. ஒரு பிளேஸ் இருந்துச்சுன்னா அதில் தான் நம்ம வெளியிலேருந்து வந்த பின்னாடி ஒரு ஷாப்பிங்கே போயிட்டு வரோம்னா அது மேலே தான் வைக்க தோணும். அதனால் ஹாலில் பார்த்தீங்கன்னா எதுவுமே நான் வைக்கல.
ஹாலில் இந்த மாதிரி ஏதாவது வைக்கிற மாதிரி எதுவுமே நான் வைக்கலை. டிவி ஸ்டாண்டு கூட பார்த்திங்கன்னா நிறைய ஷோகேஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டோரேஜ் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வெளியிலேருந்து வந்த பின்னாடி ஒரு கையில் ஒரு பில்லே வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஷோகேஸ்லேயே வச்சுருவோம். அது வந்து ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் வந்து அது ஒரு குப்பையாக இருக்கும். நான் வந்து முடிஞ்சளவுக்கு ரொம்ப சின்னதாக அந்த ரிமோட் மட்டும் வைக்கிற மாதிரி ஒரு சின்ன ஸ்டாண்டாக வாங்கணும், இல்லாட்டினா அதுலேயே தான் ஒரு மொபைல் கூட வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே வந்து ஏதாவது ஒன்று வைப்போம், சார்ஜ் போடுவோம்னு சொல்லிட்டு ரொம்ப சின்னதாக பார்த்து வாங்கினேன். அதனால் இதில் வந்து எதுவுமே யாருமே வைக்க மாட்டாங்க. கரெக்டாக ரிமோட் மட்டும் இருக்கும். ரிமோட்டும் தொலைகிற வேலை இல்லாமல் கரெக்டாக பார்த்து கண்டுபிடிக்க முடியுது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் இது ஒயிட்டு டைல்ஸுன்றனால அடிக்கடி அழுக்காகிக்கிட்டே இருந்துச்சு. நான் வந்து அடிக்கடி மாப் போடுவேன். லேசாக அழுக்கானாலே பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாமே அது கால்பட்டு கால்பட்டு அழுக்காயிரும். சாப்பிட்டோன்னே பார்த்திங்கன்னா அந்த இடம் ஃபுல்லாமே அழுக்காயிரும். அப்போ ஃபஸ்ட்லேருந்து நான் எல்லாத்தையுமே மாப் பண்ணி எல்லாமே வீடு ஃபுல்லாமே தொடச்சி தொடச்சி விட்டுட்டே இருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நான் வந்து ஒன்று தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பப்போ வந்து அந்த நம்மளுக்கு அழுக்கான இடத்த மட்டும் லேசாக தண்ணி தெளித்து ஒரு பழைய கிளாத்தை வச்சு தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாரத்துக்கு ஒரு 2 தடவை தொடச்சாலே நல்லா வீடு ஃபுல்லாக பளிச்சுன்னு இருக்குது. அழுக்கானதை மட்டும் துடைக்காமல் ரொம்ப வேலையை எடுத்துக்கிட்ட மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு ஃபஸ்ட்டு. ஆனால் இப்போ வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு அழுக்காகிறத மட்டும் தொடச்சிட்டு வாரத்தில் 2 தடவை மட்டும் துடைக்கிறதுனால இந்த வேலை பாதியை குறைஞ்சிருக்கு. அப்படியே ஈவினிங்லேருந்து நான் என்னென்ன க்ளீனிங் பண்ணேன், பையன் வந்து எப்படிலாம் அவன் அவன் வேலையை அவன் எப்படி பார்த்துக்குருவான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் நான் சூட் பண்ணேன். ஏன்னா முன்னாடி நாள் நைட்டு வந்து இட்லியை வச்சாச்சு, அதை சூட் பண்ணலை, இட்லி தானே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ காலையில் பசங்களுக்கு ஸ்கூலுக்காக நான் வந்து பேக் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து சில டிப்ஸை நான் ஷேர் பண்ணுறேன். நைட்டே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ப்ரீ ப்ரிப்ரேஷன் செஞ்சு வச்சா ரொம்ப வந்து டைம் சேவிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நைட்டே வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் வந்து செய்யலான்னு பார்ப்பேன். ஆனால் வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்குன்றனால பாத்திரம் மட்டும் கழுவி வச்சுட்டு கிச்சனை க்ளீன் பண்ணி வச்சுட்டு படுத்துருவேன். இதுவே பார்த்திங்கன்னா ஒரு ப்ரீ ப்ரிப்ரேஷன் மாதிரி தான். ஏன்னா அந்த கிச்சன் க்ளீனாக இருந்தாலே பார்த்திங்கன்னா எல்லா பாத்திரமே நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். காலையில் ரொம்ப டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும். அதனால நான் பெருசாக காய்கறி இதெல்லாம் இது வரைக்கும் கட் பண்ணி நான் வைக்கலை. ஆனால் இன்றைக்கி வந்து காலிஃப்ளவர் 65 போடலான்னு ட்ரை பண்ணேன். காலையில் வந்து சரி நைட்டே வந்து நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருந்தா இன்னும் ஈஸியாக இருந்திருக்கும் கூட எனக்கு தோணுச்சு. ஃபஸ்ட்டு லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டு வேலை எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பால் காய்ச்சறது, டீ போடுறத வந்து பார்த்துக்கிருவேன். அது போட்டுட்டு அதுக்கப்புறம் பசங்களை எழுப்பி அவங்கள கிளப்புறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த குக்கரில் விசில்லாம் போய் நம்மளுக்கு லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே ரெடி ஆயிரும். இன்றைக்கி வந்து எல்லா காயும் வீட்டில் இருந்துச்சு. அதனால பார்த்திங்கன்னா வெஜிடபிள் பிரியாணியும் அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் 65யும் போடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். காலிஃப்ளவர் வந்து கொஞ்சம் வந்து வீணாக போகிற மாதிரி இருந்துச்சு. அதனால ஃபஸ்ட்டு 65 எல்லா காலிஃப்ளவருமே போட்டு நம்ம பெரட்டி வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு அழுகாது. தேவைப்படும் போது நம்ம 65 போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாகவே வந்து 65க்காக ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான காய்கறி எல்லாமே ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்து வச்சுட்டேன்.
இதில் என்ன டிப்ஸ் சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு டெய்லியுமே வந்து குழம்பு, 2 பொரியல், அதுக்கப்புறம் கூட்டு இந்த மாதிரி வைக்காமல் ஒரு வாரத்தில் ஒரு 2 நாளோ 3 நாளோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வெரைட்டி ரைஸ் வந்து செஞ்சு சிம்பிளாக வந்து முடிச்சிருங்க. அந்த சிம்பிளாக சமையல் இருக்கும் போது துவைக்கிறது, வீடை க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகளை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அலுப்பே தெரியாது. என் பசங்களுக்கு சொல்ல போனால் குழம்பு, பொரியல் இந்த மாதிரி செய்கிறத விட இந்த மாதிரி பிரியாணி, வெரைட்டி ரைஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த பிரியாணியோட அந்த ஃப்ளேவர் பிடிக்குன்றனால நான் வந்து இதில் வந்து காய்கறி நிறைய போட்டு நான் வந்து ஒவ்வொரு டைப்பில் வந்து பிரியாணி செய்வேன். இதில் பார்த்திங்கன்னா அரிசியை விட நான் நிறைய காய்கறி சேர்த்துக்கிருவேன். அதனால் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுத்தோன்ற அந்த திருப்தியும் இருக்கும். பசங்களுக்கு வெரைட்டி ரைஸ் வச்சா வேறு எதுவுமே தேவையில்லை. ஏதாவது ஒரு காரமாக ஏதாவது பொரியலோ அல்லது முட்டை அவியல் இருந்தால் கூட போதும். ஆனால் ஹஸ்பண்டுக்கு குழம்பு வச்சாதான் பிடிக்கும் ஃபஸ்ட்டெல்லாம். ஆனால் இப்போ வந்து வெரைட்டி ரைஸை வந்து கொஞ்சம் புளிப்பு, காரம் இதெல்லாம் கொஞ்சம் தூக்கலாக வச்சோன்னா குழம்பு இல்லாமையும் சாப்பிட்டுக்கிறாங்க. வெரைட்டி ரைஸ் வைக்கிறதுக்கான காரணமே பார்த்திங்கன்னா குழம்பு வைக்கிற வேலை மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு தான். வெரைட்டி ரைஸும் வச்சு அதுக்கப்புறம் குழம்பு பொரியல் இப்படி வைக்கிறதுக்கு பேசாமல் குழம்பு பொரியலே வச்சிடலாம் இல்லையா? அதனால நான் வந்து கொஞ்சம் பிரியாணி வந்து நல்ல கொஞ்சம் காரமாக, புளிப்பு, உப்பு இதெல்லாம் கொஞ்சம் தூக்கலாக போட்டு நான் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணும் போது தான் தெரிஞ்சிச்சு இஞ்சி பூண்டு மசாலா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காலியானதே மறந்துட்டேன், ஃப்ரிட்ஜில் இருக்கும்னு சொல்லிட்டு அசால்ட்டாக வந்து 65யும் பிரியாணியும் வந்து ஈஸியாக போட்டுடலான்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அவசர அவசரமாக இன்றைக்கி தேவையானதை மட்டும் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுக்கப்புறம் அரைச்சேன். அதுவும் வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் இந்த காய்கறியெல்லாம் வதங்குற டைம்லேயே பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரைச்சிடலாம். நான் வந்து வீடியோக்காக தான் எல்லா காயுமே வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் நான் வீடியோ எடுக்காமல் சமைக்கிறேன் அப்படின்னா வெங்காயம் வதங்கும் போதே தக்காளி கட் பண்ணிடுவேன். தக்காளி வதங்கும் போதே பார்த்திங்கன்னா மற்ற காயை கட் பண்ணிடுவேன். இந்த மாதிரி தான் நான் வந்து செய்வேன். இந்த புளிக்குழம்பு, சாம்பார் இந்த மாதிரி செய்யும் போது பார்த்திங்கன்னா அதிகமாக காய் கட் பண்ணுற வேலை இருக்காது இல்லையா? அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அப்பப்போ கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணுறது, கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அலசி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த வேலையில் வந்து நான் பார்ப்பேன். இந்த பாத்திரம் வந்து அப்போ நம்ம அலசும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப அழுக்கு இல்லாது, இப்போ அரிசி களைஞ்ச அந்த பாத்திரம்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் ரொம்ப பிசு பிசுன்னு இருக்காது. அதெல்லாம் வந்து கையோடவே வந்து அலசி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப பாத்திரம் வந்து சேராது. பசங்களுக்கு ஸ்கூல் டைமில் பார்த்தீங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, அதுக்கப்புறம் லஞ்சு, இது 2 வேளையுமே முடிஞ்சிரும். அதனால பார்த்திங்கன்னா காலையில் கொஞ்சம் ரொம்ப பரபரப்பாக இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாகவுமே இருக்கும் ரெண்டுமே ஒரே டைமில் செய்கிறனால. ஆனால் அடுத்து வந்து நாள் ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால காலையில் இந்த லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் வேலை முடித்தோடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வீடையும் க்ளீன் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் ஈவினிங் தான் வந்து கிச்சனுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் கிச்சனில் எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கிச்சன் வேலையை ஃபுல்லாக முடிச்சுட்டே நான் வந்துடுவேன். இந்த வெரைட்டி ரைஸ் பிரியாணி ரெசிபி ஏற்கனவே நான் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் வந்து இதில் டீட்டெயில்ஸ் சொல்லலை.
எங்கள் வீட்டில் சில சாப்பாடு வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். இது செஞ்சால் வேலை கம்மின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். அதே மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லையா? அதை வந்து கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்து வேலையை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அதே சமயம் ஹெல்த்தில் எந்த ஒரு குறைபாடும் இருக்கக்கூடாது. அதில் எப்படியாவது நம்ம வந்து ஹெல்த்தை சேர்த்துக்கணும். இப்போ வந்து பிரியாணி வந்து நல்லா மூடி வச்சுட்டேன். அதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா 65க்கான அந்த காலிஃப்ளவர் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் சிக்கன் 65 மசாலா, கார்ன்ஃப்ளவர், அது மட்டும்தான். இந்த 3 மட்டும் போட்டு அதுக்கப்புறம் லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் டைம் பொரிக்கும் போது கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மட்டும் போட்டு அப்பப்போ பொரிச்சிருவேன். ஏன்னா கார்ன்ஃப்ளவர் வந்து நம்ம அடுத்தடுத்து போடும் போது நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் பொரிக்கும் போது நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும். காலிஃப்ளவர் வந்து சம்டைம்ஸ் வந்து ரொம்ப விலை அதிகமாக இருக்கும். சில டைம் வந்து நல்ல மலிவாகவே கிடைக்கும். ஒரு பெரிய பூவே பார்த்திங்கன்னா ஒரு 30 ரூபா 40 ரூபா அப்படி விற்கும் சில நேரம். இப்போலாம் பார்த்திங்கன்னா 10 ரூபா 20 ரூபா அந்த மாதிரி விற்கிது. இது வந்து சீசன் டைம் என்னன்னு தெரில. அந்த மாதிரி டைமில் நான் நிறைய வந்து வாங்குவேன். அந்த விலை கூடும் போது நான் வந்து அவ்வளோ வாங்க மாட்டேன். ஏன்னா இந்த காலிஃப்ளவர் நிறைய விஷயங்களுக்கு நல்லது. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப குயிக்காக அதில் நிறைய ரெசிபி செய்யலாம்னு சொல்லிட்டு நான் வந்து இதை வந்து வாங்கிடுவேன் கண்டிப்பாக விலை கம்மியாக இருந்தால். இப்போ இதை மிக்ஸ் பண்ண உடனே எப்படி உப்பு காரம்லாம் சாரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா உப்பு காரம்லாம் டக்குன்னு நம்மளுக்கு வந்து பிடிச்சிரும். இப்போ குக்கரில் நான் வந்து சாதம் வச்சுருக்கேன் இல்லையா, இது வந்து ரெடி ஆகிறதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக பசங்கள்லாம் கிளப்பி விட்டுட்டு நான் அதுக்கப்புறம் தான் பொரிப்பேன் இல்லையா, அதனால் அதுக்குள்ளே வந்து அது வந்து உப்பு காரம்லாம் இறங்கிரும். இந்த டைமில் வந்து எல்லா வேலையும் லஞ்சுக்கான வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாலை காய்ச்சிட்டு பசங்களுக்கு குளிக்க வைக்கிறதுக்காக தண்ணியும் சூடு பண்ணிட்டேன். இப்போ குக்கரில் விசிலும் வந்துருச்சு. இந்த டைம் வந்து பசங்களை எழுப்பும் போது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். முன்னாடியே எழுப்பிட்டேன் அப்படின்னா அவங்கள பார்த்துக்கிறதுக்கே சரியாக போயிடும். அதனால் கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் பசங்களை எழுப்புவேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நேற்று வச்ச அந்த தக்காளி சட்னி இருந்துச்சு, அது கூட தோசை மட்டும்தான் ஊற்ற போகிறேன். இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டு. தக்காளி சட்னி எப்பயுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்குவேன். அட்லீஸ்ட் ஒரு 3 வேளைக்கு வர மாதிரி வச்சுருவேன். அதில் கொஞ்சம் புளியும் போட்டு வைக்கிறதுனால கொஞ்சம் நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையாவே நம்மளுக்கு கிடைக்கும் இல்லையா, 10 ரூபா 20 ரூபாய்க்கு. அப்போ கிடைக்கும் போது சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தோடனே நான் வந்து ஃபஸ்ட்டு தக்காளி சட்னி நிறைய செஞ்சு வச்சுருவேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 ஒரு வாரத்துக்குமே வந்து நல்லா இருக்கும். ஏன்னா வந்து அதில் புளி போட்டு வைக்கிறனால. ஆனால் நான் வந்து ஒரு 3 நாளைக்கு வர மாதிரி நான் வச்சுக்கிருவேன். இடையில ஏதாவது வேறு சட்னி வச்சுட்டு அடுத்த நாள் கூட நான் இதை வைப்பேன். அப்போ அவங்களுக்கு தெரியாது, அவங்களும் வந்து இந்த சலிக்காமல் சாப்பிட்ருவாங்க.
இந்த சைடு தோசையை வந்து ஊற்றிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு காலிஃப்ளவரையும் நல்லா பொரித்து எடுத்துட்டேன். குக்கர்லேருந்து நம்மளுக்கு வந்து வெஜ் பிரியாணி நல்லாவே வந்து விசில் போயிருச்சு. தோசை சுட்டு பசங்களுக்கு வச்ச பின்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து வெரைட்டி ரைஸ், அதுக்கப்புறம் டிஃபன் பாக்ஸ், வாட்டர் கேனில் தண்ணி பிடிக்கிறது, இது எல்லாமே தோசை சுட்டுட்டே நான் வந்து செஞ்சுருவேன். பெரிய பையனுக்கு 8 மணிக்குள்ளே பிரேக்ஃபாஸ்ட் லஞ்செல்லாம் முடித்து அவனை கிளப்பி நான் ஸ்கூலுக்கு அனுப்பிடணும். சின்ன பையன் வந்து ஒரு 9 o'clock வந்து போனால் போதும். ரெண்டு பேருக்கும் 1 மணி நேரம் டிஃப்ரெண்ட்டுன்றனால அவனை வந்து மெதுவாக இவனை கிளப்பின பின்னாடி அதுக்கப்புறம் அவனை கிளப்புவேன். பெரிய பையனை வந்து எழுப்பிவிட்டால் போதும், அவனே குளித்து அவனே சாப்பிட்டு ரெடியாகி போயிடுவான். சின்ன பையனை மட்டும் குளிக்க வச்சு ரெடி பண்ணணும். காலிஃப்ளவர் சொன்ன மாதிரி நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா உப்பு காரத்தோட சூப்பராக இருந்துச்சு. வெஜ் பிரியாணியும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. மார்னிங் டைமில் எவ்வளோ தான் ஈஸியாக செஞ்சாலும் பசங்களையும் பார்த்துக்கிட்டு லஞ்ச் பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுவும் இந்த வீடியோவும் எடுத்துகிட்டு சமைக்கும் போது எனக்கு டபுள் மடங்கு வேலை இருக்கிற மாதிரி இருக்கும். அதிகமாக நேரம் தேவைப்படும். அதுவும் இன்றைக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே இல்லாமல், அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் ஊற வைக்க டைம் இல்லாமல் இந்த மாதிரி சில சில சிக்கல் வந்துச்சு. அப்படியே வந்து சமாளித்து ஒரு வழியாக பேக் பண்ணியாச்சு. நல்ல உதிரி உதிரியாக நல்ல மணமாக இருக்குது. இந்த சாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக சோறாக்குவோம் இல்லையா, அந்த அரிசியில் தான் நான் செய்வேன். டெய்லியுமே நம்ம வந்து இந்த வெரைட்டி ரைஸ் செய்கிறனால சீரக சம்பாவோ அல்லது வந்து பாஸ்மதி அரிசியோ செஞ்சால் நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு ஒத்துக்காதுன்றனால இந்த அரிசியிலே செஞ்சுருவேன். இதுவுமே நல்லா தான் இருக்கும். பெரிய பையனுக்கு லஞ்ச் பேக் பண்ணும் போதே சின்ன பையனுக்கும் வந்து பேக் பண்ணிடுவேன். பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் க்ளீனிங் வேலையெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து சின்ன பையனை கிளப்புறதுக்கு கொஞ்சம் டைம் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாகவே வேலை நடக்கும். 1 மணி நேரம் கேப் இருக்குன்றனால அவனை கிளப்புறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும்.
FOUR.
லஞ்சுக்கு காலிஃப்ளவர் பொரிக்கும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. காலிஃப்ளவர் அவனே சாப்பிட்றானா, தோசையை மட்டும் நான் ஊட்டவான், அதை தான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கான்.
நல்லா இருக்கா?
இப்போ 2 பேருமே ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே உட்காந்தேன்னா ரொம்ப டயர்டாயிரும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த செடிக்கெலாம் தண்ணி ஊற்றுறது. அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வந்து பார்த்தோம்னா கிச்சனே தலைகீழாக இருக்கும். அதில் இருக்கிற பாத்திரங்கள் எல்லாமே எடுத்து போட்டு கழுவுறதுன்னு சொல்லிட்டு எல்லா வேலைகளுமே க்ளீனாக முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் உட்கார்றது. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிச்சமான காலிஃப்ளவர் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சுருக்கேன். மதியானம் வந்து எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் கொஞ்சம் சூடாக பொரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
நேற்று தான் சோப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணணும் இல்லையா, இன்றைக்கி வந்து அந்தளவுக்கு அழுக்கு இல்லை. லேசாக வந்து ஸ்ப்ரே பண்ணியோ அல்லது ஈரத்துணி வச்சு தொடச்சாலே போதும். குக்கரில் சாதத்தை மட்டும் அப்படியே வச்சுருக்கேன். மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பாத்திரங்களில் மாற்றியாச்சு. எப்பயுமே கொஞ்சம் சின்ன பாத்திரங்களில் பொரியல் இது மாதிரி இருந்தால் மாற்றிட்டு அதுக்கப்புறம் பாத்திரம் ஃபுல்லாக கழுவிடுவேன். இப்போ கழுவுறதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதுக்கப்புறம் பாத்திரம் கழுவுற வேலை பெருசாக இருக்காது. நைட்டு தூங்கும் போது கழுவுனா போதும். அவ்வளோதான். இந்த vlog கண்டிப்பாக எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.